என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு ஒரு கிளாஸ் ரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கிளாஸ் ரூம் இருக்கு, வாத்தியார் உட்காந்து பாடம் நடத்திட்டு இருக்காரு. பெஞ்சு டேபிள் சேர் போட்டிருக்கு, பசங்கள்லாம் டேபிள் சேர்ல உட்காந்துட்டு இருக்கிறாங்க, பாடம் நடத்திட்டு இருக்கிறாரு. ஒரு மூ இருபது பசங்க இருக்காங்க வச்சுக்கோங்க. எக்ஸாம் வச்சா இருபது பசங்க பாஸ் பண்ணுவாங்களா?
இல்லை, வர மாட்டாங்க.
ஒரு பையன் ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பான், இன்னொருத்த செகண்டு, இன்னொருத்த தேர்டு, மூணு பசங்க தான். மீதி எல்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜ் மார்க்கு. அதுல பத்து ஃபெயிலு, இல்லை ஒரு அஞ்சு ஃபெயிலு. இப்போ வாத்தியார் வந்து சரியா தானே சொல்லி கொடுத்தாரு எல்லாருக்கும் ஒரே மாதிரி. ஆனா மூணு தான் நல்ல மார்க் எடுத்தது, மீதி ஒரு பத்து ஆவரேஜ், மீதி ஒரு ஏழு பேரு பூட்ட கேஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் அப்படி? வாத்தியார் ஒழுங்கா தானே சொல்லி கொடுத்தாரு, அப்ப என்ன அர்த்தம்?
அவங்க
கிரகிக்கக்கூடிய தன்மை அவ்வளவுதான் அவங்களுக்கு. நீ எத்தனை வாட்டி சொன்னாலும் சரி அவங்களுக்கு அவ்வளவுதான் ஏறும், மண்டையில ஏறுறது அவ்வளவுதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கிரகிக்கக்கூடிய தன்மை. அது மாதிரி அவங்கெல்லாம் ஞானிகள் கிரகிச்சாங்க, அவங்க பாதையை ப பிடிச்சாங்க. நம்ம எல்லாம் வந்து அந்த வாத்தியார் பாடம் நடத்தினா இப்ப அந்த மூணாவது பூட்ட கேஸு, ஆனா அங்க இருக்கிற டேபிள் சேர்லாம் இருந்தது இல்ல, அதுங்களை போய் கேள்வி கேட்கலாம், சொல்லுமா? இப்ப வாத்தியார் சொல்லி கொடுத்தது அதுங்களுக்கும் சேர்த்து தானே, அங்க இருந்ததா இல்லையா? அது சொல்லி கொடுத்தது காதுல விழுந்திருக்காங்க, உயிர் இல்லைல்ல. அது மாதிரிதான் நம்ம உட்கார்ந்து இருக்கோம், உயிரற்ற நிலையில உட்காந்துட்டு இருக்கிறோம் நம்ம எல்லாம். உயிர் உள்ள நிலையில பத்து பூட்ட கேஸு, மீதி இருக்கிறது நல்ல மார்க் எடுத்ததெல்லாம் ஞானி நிலை, ஞான நிலை. வாத்தியார் எல்லாருக்கும் ஒன்னாதான் சொல்லிக் கொடுப்பாரு. கிரகிக்கக்கூடிய தன்மை ஞானிகளுக்கு அதிகம், மற்றதுக்கெல்லாம் கொஞ்சம் கம்மி, மற்றதெல்லாம் வந்து வாழ மட்ட மாதிரி லேட்டா புரியும். இன்னொன்னு இருக்குது, டேபிள் சேர் சொன்னேன்னே, அது நம்மள மாதிரி ஒன்றும் புரியாது, சொல்லி கொடுத்தாலும் புரியாது. இதுதான் நிலைமை.
இப்ப நாம செய்யற நன்மை தீமைகள் வந்து வினைகளாக நம்மோட இருக்குது. நல்வினை தீவினை அப்படின்ட்டு. ஸோ அந்த நல்லவினையோ தீவினையோ அதை வந்து நான் இந்த பிறவியில வந்து மனிதனா கழிச்சிட்டு இருக்கேன். நல்வினை செஞ்சு அந்த கர்மாவை கழிக்கிறேன். இதே மாதிரி எல்லா உயிரினங்களுக்கும் அது செய்யற நன்மை தீமைகளை ஆஹ் கழிக்க முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிள், நான் போன பிறவியில வந்து ஏதோ ஒரு விலங்காவோ புழு பூச்சியாவோ இருந்திருப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி விலங்கினங்கள் அதெல்லாம் வந்து அதோட நன்மை தீமைகளை எப்படி கழிக்கும், கழிக்க வாய்ப்பு உண்டா?
வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, அது விதிப்படி வாழுது, அதுக்கு மனம் கிடையாது.
அதாவது கடவுள் வந்து புலியை வந்து இன்னொரு விலங்கை அடிச்சு சாப்பிடணும்னு தான் படைச்சிருக்கிறான். அதனாலதான் அதுக்கு கோரப்பல் ரெண்டு நீட்டிங்கன்னு இருக்கும். மற்ற எந்த விலங்குக்கு இப்ப ஆட்டுக்கு இருக்குதா, மாட்டுக்கு இருக்குதா கோரப்பல்லு? கோரப்பல்லு இருந்தா அது மாமிச பட்சினி, ஏதாவது ஒரு விலங்கை அடிச்சு தான் சாப்பிடும். கோரப்பல்லே இல்லைன்னா அது தாவர பட்சினி, தாவரங்களை மட்டும்தான் சாப்பிடும். அப்போ விதிப்படி அது வாழும். அது தாவரம் சாப்பிட்றது தாவரம் சாப்பிடுறது, விலங்கு அடிச்சு சாப்பிட்றது விலங்கு அடிச்சு சாப்பிடுறது, விதிப்படி வாழறது. ஆனா நீ மதிப்படி வாழறாள் மனிதன், உனக்கு மதி இருக்கு, மனம் இருக்கு. அதனால நீ உனக்கு மனம் இருக்கிறதால மனிதன் பேரு. ரெண்டாவது மதி இருக்கிறதால மதியை வச்சு வாழக்கூடியவன் நீ. விலங்கோட ஏன் உனக்கு உனக்கு ஏன் அந்த வேலை?
இல்ல இல்ல
அது விலங்குக்கு மனம் கிடையாது, அதனால வந்து விதிப்படி வாழறது. நீ விதிப்படி இல்லை, விதிய மதியால வெல்லக்கூடிய அளவுக்கு உனக்கு மதின்னு ஒன்னை வச்சு அனுப்பிச்சுட்டான் கடவுள். மனம் இருக்கு, மதி இருக்கு, அதைப்படி நீ வாழ போற. அது நீ பயன்படுத்துற பயன்படுத்துற விதத்தை பொறுத்து. இப்போ நெருப்பு இருக்கே, நெருப்பு ஒரு விளக்கும் கொளுத்தலாம், ஒரு வீட்டை எதிர் வீட்டுக்காரங்க வீட்டையும் கொளுத்திடலாம். இல்ல நெருப்பு தானே, எல்லாம் ஒண்ணு தானே. நீ என்ன செய்யறியோ அதுக்கான பலன் தான் அது.
இல்ல, இது எதுக்காக கேட்டேன்னா, போன பிரிவிலேயோ ஏதோ ஒரு பிரிவில நான் ஏதோ ஒரு விலங்காவோ ஏதோ ஒண்ணு இருந்திருப்பேன். இப்ப மனித பிறவி நான் எடுத்திருக்கேன்னா, அப்ப அந்த விலங்காக இருந்து கூட நான் வந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த ஆன்மாவானது ஆஹ் அது எப்படி இறந்த உடனே மனித ஆஹ் உடலை தான் எடுக்குதா, இல்ல அந்த விலங்கு செஞ்ச பாவ புண்ணியத்திற்காக இந்த மனித உடல் கிடைச்சதான்னு கேட்கிறேன்.
விலங்குகளுக்கு விதிப்படி நடக்கிறதால அதுக்கு பாவ புண்ணியம் கிடையாது, ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு அதாவது நேத்து கடந்த காலம் நீ ம விலங்கா பிறந்தியா மனிதனா உனக்கு தெரியாது இல்லையா?
ம்.
உனக்கு தெரியுமா?
எனக்கு
உனக்கு தெரியாது. அதனால அந்த சப்ஜெக்டை விட்டு கடந்த காலத்தை நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது கடந்து போயிடுச்சு. கடந்த காலத்தை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எதிர்காலத்துல நம்ம ஒரு கணக்கு போட்டு நாளைக்கு இந்த வீட்டை வாங்கிடுறேன், அந்த கோட்டையை பிடிச்சிடுறாங்களா நம்ம கணக்கு போடலாம். ஆனா மேல ஒருத்த கணக்கு போட்டு உன்னை எங்க தள்ளி இருப்பானே தெரியாது. அதனால எதிர்காலம் உன் கையில இல்லை. அதுக்காக நீ வந்து நீ ஏதாவது ஒரு கணக்கு போட்டு வச்சுக்கலாமே தவிர அது வந்து நிலை கிடையாது. இப்போ அட் பர்சன்ட் இன்னைக்கு வாழறது உன் கையில. அது நீ எப்படி வாழற நீ முடிவு பண்ணி இந்த அட் பர்சன்ட் எப்படி இருக்கணுன்றதை நீ டிசைட் பண்ணி வாழ்க்கையை கொண்டு போனீங்கன்னா அதுதான் சீரா போகும், சிறப்பா போகும். எதிர்காலமோ நிகழ்காலமோ ஆஹ் கடந்த காலமோ நம்ம கையில இல்லை, நம்ம கையை மீறிய செயல் அது. இப்ப இருக்கிறது நம்ம கையில தான். நீ என்ன நினைக்கிறியோ அதை செய்யலாம். இன்னைக்கு உன் வாழ்க்கை உன் கையில்னாங்களே அது மாதிரி இப்ப நீ என்ன நினைக்கிறியோ அதை செய்யலாம். அதுக்கான முழு ரைட்ஸ் உனக்கு இருக்கு. அதை பத்தி நம்ம சிந்திச்சு இப்ப என்னன்றதை வழி நடத்தி சரி பண்ணி வழி நடத்தி எடுத்துட்டு போகணுமே தவிர கடந்த காலம் வேஸ்ட் போயிடுச்சு. நீ என்ன ஒண்ணும் மாற்றவே முடியாது. மாற்ற முடியுமா? கடந்த காலத்துல ஏதோ பண்ணிட்டோம்னா அது இப்ப போய் மாற்ற முடியாது. எதிர்காலத்துல நம்ம நம்ம கையில கிடையாது. அதனால இப்போதைக்கு என்னவோ அதுல பயணம் பண்ணுங்க, அதுதான் உண்மையான பயணம்.
இப்போ நேத்துக்கு வந்து பங்குனி உத்திரம் தேரோட்டம் நடந்தது முருகனுக்கு. ஸோ முன்னோர்கள் வந்து நம்ம வழிபாடு செய்யறதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணங்கள் வச்சிருக்காங்க. கோவிலுக்கு போறோம், ஒரு சிலையை பார்த்து வழிபடணும்னா மனம் ஒருநிலைப்படணும், அந்த இடத்துல இருந்து வேண்டுதல் வைக்கணும்ன்றாங்க.
ஆ
அப்படி இருக்கும்போது தேரோட்டம்ன்ற ஒரு கான்செப்ட் எதுக்காக வச்சாங்க? அந்த தேர் இழுக்கிறதால என்ன பயன், என்ன நன்மை, அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் இந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ஒண்ணும் கிடையாது, அதுக்கு பின்னாடி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. என்னன்னா தேரோட்டம்னு வச்சதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, அன்னைக்கு முழுமையா வந்து இப்ப வீட்டுல வீட்லயே நிறைய பேர் வந்து வெளியில வர முடியாம வீட்டுல இருக்கிறவங்க நிறைய பேர், எவ்வளவு பேர் அவங்க எந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வர முடியாங்க. உடல் உடல் பிரச்சனைகள், உடல் உபாதைகள், இல்ல ஏஜ்டு, ரொம்ப ஏஜ்டு, இந்த மாதிரி கூட்டத்துல வர முடியாது, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படிப்பட்டவங்களுக்காக தான் வந்து இறைவனே வந்து வீதி உலாவா வர்றது. இது கொஞ்சம் பெரிய அளவுல செய்யணும், நல்லா பெரிய கோயிலுன்னா தேரை வச்சு தேர்ல கடவுளை வச்சு எடுத்துட்டு போறாங்களே தவிர, ரெண்டாவது இது ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட் அன்னைக்கு. அரசாங்கத்துல இருந்து அரசு அலுவலர்கள் எல்லாம் வந்து ஒயருங்களை கட் பண்ணி இதெல்லாம் பண்ற காரணம் என்னன்னா, அன்னைக்கு முழுமையா அன்னைக்கு ஒரு தேரோட்டம்னாலே அந்த மாவட்டத்துல வந்து அரசு விடுமுறையாவே விட்டுருவாங்க. காரணம் என்னன்னா அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், ஆன்மீகம் அதிகமா வந்து ம மக்கள் மத்தியில வரணும். ஆன்மீகம் வரணும்னா ஏதாவது இது மாதிரி ஏதாவது செய்யணும். இதுல ஒரு வேண்டுதல் வச்சு, நான் அடுத்த வருஷம் எனக்கு நல்லா வேலை கிடைச்சிச்சுன்னா அடுத்த வருஷம் நான் தேர் இழுக்கிறேன், இப்படி ஒரு வேண்டுதல், இது மாதிரி எல்லாம் வச்சு அந்த வேண்டுதல் பிரகாரம் வந்து வருஷம் வருஷம் தேரோட்டம் நடத்தி ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்றதே தவிர இதுல கடவுளுக்கு ஒண்ணும் கிடையாது. ரெண்டாவது விஷயம், கடவுளை பார்க்கணும் ஆனா போக முடியலையேன்னு ஏக்கமா இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதுதான், வேற ஒண்ணும் இதுல இது கிடையாது, பின்னணி கிடையாது.
இப்ப ஐயா சொல்லியிருக்காரு, மது, மாமிசம், அதுக்கப்புறம் இந்த புகை இதெல்லாம் பண்ணக்கூடாது, கஞ்சாலாம் பண்ணக்கூடாதுன்ட்டு. இது பண்றவங்க வந்து இந்த பாதையில மேல் நோக்கி போக முடியாது அது மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப அகோரிகள்லாம் வந்திருக்காங்க, அவங்க எல்லாமே வந்து ஒரு கடவுளா பார்த்துட்டு இருக்காங்க காசு எல்லாம். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஆஹ் இந்த நரமாமிசம் சாப்பிடுறது அது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால வந்து மோட்சத்தையோ ஞானத்தையோ அடைய முடியாதுங்களா? அப்போ
அவங்க அதாவது எதை சாப்பிட்றோமோ அதனால பிரச்சனை எல்லாம் கிடையவே கிடையாது. நீ எதை வேணா உன் தட்டுல என்ன இருக்குதுன்றதை டிசைட் பண்றதுக்கு ரைட்ஸ் உனக்கு தான். ஆனா மாமிசம் சாப்பிட்றதால இறைவனை தொடவே முடியாது, அந்த பாதையிலேயே வர முடியாதுன்னு யாரும் சொல்லலை. யார் சொல்லியிருக்கிறாங்க அது மாதிரி? ஒரே ஒருத்தர் வள்ளலார் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரோட கான்செப்டே என்னன்னா, உயிர்கொலை இருக்கக்கூடாது, உயிர்கொலையை
கண்ணப்பராயரே.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.